அனைவருக்கும் வணக்கம். நான் அரவிந்த், இலங்கையில மன்னார்ல இருந்து. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி மன்னார்ல இருக்கக்கூடிய தலைமன்னார் அப்படின்ற கிராமத்துல ஒரு 10 வயசான ஸ்கூலுக்கு போற ஒரு சிறுமி ஒருத்தங்க கழுத்து நெரிச்சு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல்களும் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ அந்த சிறுமியை பத்தி நிறைய பதிவுகள் நான் வந்து காணொலியா என்னுடைய யூடியூப் தளத்துல பதிவு செஞ்சிருக்கேன். பட் இருந்தாலும் அந்த சிறுமிக்குரிய ஒழுங்கான ஒரு நீதி, அந்த குற்றத்தை செஞ்ச நபருக்குரிய குற்றம் கிடைக்கும் வரைக்கும் இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் நம்ம தளத்துல கட்டாயம் போடுவோம். இதை பத்தி நிறைய ஊடகங்கள் பேசல, ஆரம்பத்துல பேசியிருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த வழக்கு சம்பந்தமாகவோ இந்த குற்றத்துக்கான தண்டனை வழங்கப்படுறதை பத்தி எந்த ஊடகங்களும் பெருசா பேசுன மாதிரி தெரியல. ஆனா நாங்க இதை பத்தி ஃபுல்லாவே பேசுவோம். அந்த தங்கச்சிக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரைக்கும் விடுறதா இல்லை. வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த விஷயத்தை ஃபுல்லா பார்க்கலாம். என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா சொன்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னுக்கு தலைமன்னார் அப்படின்ற ஒரு கிராமத்துல, மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா சொன்னா ஒரு 10 வயது சிறுமி காணாம போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிறுமி பிணமாக எடுக்கப்படுறாங்க ஒரு தோட்டத்துக்கு பின்புறம் இருந்து. அந்த சிறுமி கடைக்கு போனதாக வெளியில போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இரவு ஃபுல்லா வீட்டுக்கு திரும்பியில ஊர் மக்கள் குடும்பம்னு சொல்லி எல்லாருமே இரவு இரவா தேடி பார்த்துருக்காங்க. பட் கிடைக்கல. ஆனால் ஒரு சிசிடிவி காட்சி ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேக நபர், அதாவது அந்த சிறுமியினுடைய பாட்டி வீட்டில் வந்து அடிக்கடி சாப்பாடுகள் வாங்கி செய்கிற தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய 52 வயதான ஒரு நபர் தான் வந்து ஒரு சிசிடிவி காட்சியில் அந்த தங்கச்சிக்கு பின்னுக்கு போற மாதிரி ஒரு பதிவு இருந்தது. அதுக்கு பிறகு ஊர் மக்கள் எல்லாருமே அவர் தான் செஞ்சிருக்கார் அப்படின்ற மாதிரி சந்தேகங்கள், போலீசாருடைய விசாரணைன்னு சொல்லி அவரை 2 நாள் போலீஸ்ல வச்சு விசாரிச்ச ஒரு அடிப்படையில் அவர் வந்து ஒத்துக்கொண்டதாக சொல்லப்பட்டு அவரை கொண்டு வந்து முதலாவது வழக்குல வந்து ஆஜர்படுத்தியிருந்தாங்க. அந்த வழக்குல பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து நான் தான் கொலை செய்தேன், பட் நான் பாலியல் துன்பத்தில் எதுவுமே செய்யலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அந்த வழக்கினுடைய முடிவுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து பாலியல் துன்புறுத்தல் அவர் செய்யலை அப்படின்னு சொன்னதால நீதிபதியால முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்படின்னா வேற யாராவது சந்தேக நபர்கள், ரெண்டாவது மூன்றாவது சந்தேக நபர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா அவங்கள வந்து முன்னிறுத்தணும் அப்படின்ற மாதிரி போலீஸுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மீண்டும் ஒரு 10 நாள் வந்து இவர் வந்து அனுராதபுரம் சிறைச்சாலையில வந்து போடப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஸோ அனுராதபுரம் சிறைச்சாலையில இவர் கொண்டே போட்டு சில விசாரணைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்த டைம்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் நேற்றைய தினம் மீண்டும், அதாவது பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி மீண்டும் மன்னார் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டு ரெண்டாவது முறையாக இது சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணைகள் வந்து நடந்தது. ஸோ இந்த விசாரணையில முக்கியமான சாட்சிகளான 5 பேர் வந்து அவங்களுடைய எல்லா சாட்சிகளையும் வந்து நேற்று நீதிமன்றத்தில் அவங்க வந்து விசாரிச்சு, அதாவது முதல் முதல்ல அந்த தங்கச்சியோட பிணத்தை பார்த்தவங்க, அவங்களுடைய பாட்டி அப்படி இப்படின்னு சொல்லி அங்கிருந்து 5 சாட்சிகள் வந்து விசாரணைக்கு உட்படுத்தி இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த பிரதான சந்தேக நபர் சார்பாக நேற்றைய தினமும் எந்த ஒரு வழக்கறிஞரும் மன்னார் மாவட்டத்திலிருந்து அவருக்கு சார்பாக பேச போயில எல்லாருமே இந்த சிறுமி, இந்த 10 வயது சிறுமி சார்பாக தான் எல்லாருமே லோயஸும் பேசியிருந்தாங்க. அதுக்கு வந்து எல்லா லோயஸுக்கும் ஒரு சல்யூட். அப்ப அந்த நபர் நேற்றைய தினம் நீதிபதியோட கதைக்கும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து எந்த கொலையும் செய்யல, நான் வந்து பாலியல் துன்பத்தை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி நேற்று வந்து பெல்ட் அடிச்ச மாதிரி அடுத்த பக்கம் மாதிரி நாங்கள் எல்லாருமே வந்து தீர்ப்பு கிடைக்க போகுதுன்னு நினைக்கிற சந்தர்ப்பத்தில் அவர் வந்து இப்படி ஒரு கதையை வந்து நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் கதைச்சிருக்காரு. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் வந்து அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து போலீஸ் சரியா அடிச்சாங்க, அதனால தான் நான் வந்து இப்படிலாம் செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து தன்னுடைய பக்கத்துல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நேற்று கதைச்சதா சொல்லப்படுது நீதிமன்றத்தில். அதே மாதிரி நேற்றைய தினம் நீதிபதி சொல்லியிருக்காரு, யாழ் போதனா வைத்தியசாலை அதே மாதிரி இந்த டிஎன்ஏ டெஸ்ட் மரபணு பரிசோதனைக்கும் வந்து கொடுக்கப்பட்டிருந்தா சொல்லப்படுது பேராதேனிய ஹாஸ்பிட்டலில். ஸோ அங்கே இருக்கிற ரிப்போர்ட்ஸை அடுத்த 14 நாளைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நீதிபதி வந்து நேற்று உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. எல்லா மருத்துவ அதிகாரிகளுக்கும் அது சம்மந்தப்பட்ட ஆர்டர்ஸ் வந்து போயிருக்கும் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் நேற்று நீதிமன்றத்திலிருந்து எங்களுக்கு இந்த தகவல் கிடைச்சிருந்தது. ஸோ இந்த ரிப்போர்ட் வந்தால் தான் இதில் உண்மையான குற்றவாளி யார் அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ எல்லாருமே சந்தேகப்படுற அந்த 52 வயசான அந்த அப்துல் ரஹ்மான் அப்படின்ற ஒருத்தர், அவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு விஷயம் தலைமன்னார்ல அவரோட பேரை பார்த்தீங்கன்னா விஜேந்திரன் அப்படின்ற பேர்ல தான் வந்து இருந்திருக்காரு. அப்போ அதுலேயே அவர் பேர் மாறாட்டம் மாதிரி ஒரு விஷயம் செஞ்சு தான் அந்த இடத்துல இருந்திருக்கார் 2.5 வருஷமா அந்த ஊர்ல. ஸோ அவர் வந்து செஞ்சிருக்காரா இல்லையா அப்படின்றது இந்த டிஎன்ஏ பரிசோதனையில வந்து கட்டாயமா தெரிய வரும். அதே மாதிரி அந்த பிளட் டெஸ்ட்டோ இல்லாட்டி அந்த தங்கச்சியினுடைய மற்ற மற்ற ரிப்போர்ட்ஸ்களை கட்டாயமா தெரிய வரும் அப்படின்னு தான் எல்லாமே சொல்றாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்ஸ் வந்து இன்னும் 14 நாள்ல சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நேற்று நீதிபதி சொல்லியிருக்கார். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வந்து நாங்கள் இந்த விஷயத்தை விட போறது இல்லை, ரைட்? இந்த விஷயத்தை நாங்கள் வந்து விட போறது இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து எந்த விதமான தாமதங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ இந்த ரிப்போர்ட்ஸ் அதில் எடுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ நான் எனக்கு தெரிஞ்சதா பர்சனலாக இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டை காய்ச்சிட்டீங்களா, அவர் சொல்லியிருந்தாரு, இதுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது எங்களுடைய ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டாதான் இந்த விஷயங்கள் வேகமாக நடக்கும்னு சொல்லி. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மன்னார்ல இருக்கக்கூடிய சட்டத்தரணியில் பேசும்போது அவங்க சொல்றாங்க, உண்மையிலேயே ஜட்ஜ் வந்து இந்த விஷயத்துக்கு வேகமா இந்த வழக்கை வந்து விசாரிச்சு நிரூபிச்சு இதை ஹைகோர்ட்டுக்கு மாத்தி இது தீர்ப்பு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. அதை பத்தின ஒரு மைண்ட் செட்லாம் ஜட்ஜும் இருக்குது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய சட்டத்தரணி எல்லாருமே இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த தங்கச்சிக்கு ஒரு நீதி கிடைக்கும். என்ன சொன்னா, அந்த தங்கச்சி கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தங்க. அதனால அந்த தங்கச்சிக்கு நடந்த கொடூரத்துக்கான தீர்வு இல்லாட்டி தீர்ப்பு மிக வேகமா வழங்கப்படணும் அப்படின்றத நாங்களும் கேட்டுக்கொள்றோம். அந்த தங்கச்சிக்குரிய தீர்ப்பு கிடைக்கும் வரைக்கும் என்னோட குரல் அந்த தங்கச்சிக்காக ஒழிச்சு கொண்டிருக்கும். நாங்க யூடியூப் செய்யறோம், காசு உழைக்கிறோம், அது எல்லாத்தையும் தாண்டி இந்த தங்கச்சிக்காக கட்டாயமா நான் வந்து கடைசி வரைக்கும் பேசுவேன். இது எப்படி போகுது அடுத்த 2 கிழமையில, 3 கிழமையில, 4 கிழமையில இது எப்படி அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிறாங்களா இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள் எப்படி போகுது அப்படின்றத பார்த்து கட்டாயமா காணொலி பதிவு செய்வேன். இதை வந்து எல்லா இடமும் வெளியில கொண்டு வருவேன். யார் யாரெல்லாம் இதுக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இன்னொரு ஒரு மாசத்துக்குள்ள இதுக்குரிய ஒரு ஒழுங்கான குற்றவாளி இவர்தான் அப்படின்றது நிரூபிக்கப்படாம தீர்ப்பு வழங்கப்படாம இருக்குமெண்டா நாங்கள் கட்டாயமா வீதிக்கு இறங்கி இந்த தங்கச்சிக்காக போராட்டம் செய்ய வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு அப்படின்றத நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா, அந்த தங்கச்சி எங்கேயோ தலைமன்னார்ல ஒரு மூலையில 10 வயசு பிள்ளை இருந்திருக்கான்னு சொன்னா, அவ மாதிரி எங்களை சுத்தி எங்களோட சொந்தங்கள் எங்களோட ஊர்லயும் இது நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. அதனால இப்படியான சந்தர்ப்பங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா, அந்த குற்றத்தை செஞ்ச நபருக்கு, சந்தேக நபரா இருந்தாலும் சரி, இல்ல அவர் இல்ல வேறொரு நபரா இருந்தாலும் சரி, அந்த குற்றத்தை செஞ்ச நபருக்கு தண்டனை கடுமையா கொடுக்கப்படும். தண்டனை கடுமையா கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து இனிமேல் நடக்காம இருக்கும். ஸோ அந்த தங்கச்சிக்குரிய நீதி கிடைக்கிறதுக்காக நாங்க போராடுவோம். இந்த பதிவை தயவு செய்து பாக்குறவங்க பகிர்ந்து கொள்ளுங்க. அந்த தங்கச்சி மன்னார்ல 10 வயசுல ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த ஒரு தங்கச்சிக்கு இப்படி கழுத்து நெரிச்சு கொலை செஞ்சு ஒரு பாலியல் கொடுமை செய்யற அளவுக்கு வந்து ஒரு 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 அநீதி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இது எங்களை சுத்தி மற்ற மற்ற இடங்கள்ல நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் பிடிக்காது. இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணமா அந்த போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு சொன்னா அதையும் நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேன். நீங்களும் இந்த போதைப் பொருளை எதிர்க்கணும் அப்படின்றத வந்து நான் கேட்டுக்கொள்றேன். உங்களை சுத்தியோ இல்லாட்டி உங்களோட பிரதேசங்களையோ போதைப் பொருள் பாவிக்கிறவங்க இல்லை போதைப் பொருள் விற்கிறவங்க யாராவது இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து அந்த விஷயத்துல நீங்க கரிசனை எடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புக்கான ஒரு தூண்டுதலா இருக்கிறது இந்த போதைப் பொருள் அப்படின்னு தான் சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, போதைப் பொருள் பாவிச்சா அம்மாவும் தெரியாது, அக்காவும் தெரியாது, தங்கச்சியும் தெரியாது, யாருன்னே தெரியாம தங்களை அறியாம தான் இந்த மாதிரி குற்றங்கள் செய்யறேன்னு சொல்றாங்க. தயவு செய்து போதைப் பொருளை எதிருங்க. விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, பாவிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தெரிஞ்சா உடனே சொல்லி கொடுத்துருங்க. ஏன்னா உங்க வீட்டுல இந்த விஷயம் நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் பிடிக்காது இப்படியான அந்த போதைப் பொருள் பாவிக்கிற நபர்களால. தயவு செய்து போதைப் பொருளை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி போதைப் பொருள் பாவனையாளரையும் கேட்டுக்கொள்றேன். இந்த தங்கச்சியோட விஷயத்துல கட்டாயமா நான் கடைசி வரைக்கும் நிற்பேன். என்னோட நிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த தங்கச்சிக்குரிய அந்த கடைசி தீர்ப்பு கிடைக்கும் வரைக்கும் அவருக்கு நடக்கிற அந்த விசாரணை சம்பந்தப்பட்ட எல்லா பதிவுகளையும் நான் வந்து பதிவேற்றுவேன்னு சொல்லிக்கொண்டு அதை முடிச்சுக்கொள்றேன்.